என் கையால சமைச்சு போட்டேன். என் மச்சனுக்கு தெரியுமா எப்படி தெரியுமா கவனிச்சேன்
அடே அறுசுவையான உணவு. அயல்நாடு சென்று பட்டங்கள் படித்திருந்து அங்கு கூட இப்படிப்பட்ட அறுசுவையான உணவு கிடைக்கல.
பாத்தீங்களா?
டேய், என் கைவண்ணம், என் அண்ணியோட கைவண்ணம் எப்படி இருந்து தெரியுமா?
ம்,
நான் சின்ன சின்ன குழந்தையாக இருக்கும் போது.
உங்களுக்கு முன்னாடியே அண்ணி கை வந்த நான் பார்த்துட்டேன்.
ஆமா, நீ எப்படி பார்த்த?
முதல்ல பார்த்ததே நான் தானடா.
இல்லடா, நீ பேசுவது ஏதோ சூட்சுமம் இருக்கிறது.
அது
அவன் சின்ன பையன், அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. அவன் சின்ன குழந்தை. அவன்
நான் சின்ன சின்ன வயதாக இருக்கும் போது இந்த பெற்றெடுத்த தாய் மகனே ஓடி வாடா என்று மார்போடு அணைத்து காக்கையை காட்டி அரிசுவை உணவு ஊட்டினார்களே, அந்த உணர்வு இப்போது எனக்கு வந்ததுடா.
காக்கா காட்டி சோறு ஊட்டினாங்களே, இன்னும் குணமா காக்காவை காட்டுறாங்க.
ஆமாண்டா.
தேவதை தேவதை பெற்றுது
அடி எப்படியோ வயிறார உண்டு விட்டேன். உண்ட மயக்கம் நான் படுக்க போறேன்.
தொண்டனுக்கு முன்னு இருப்பா இருப்பா.
தூக்கம் வருதுடா,
ஐயோ யாரும் இல்லைங்க வாப்பா.
தூக்கம் வருதுடா.
ஐயோ நான் வேற டாப்பர் மாமா வேலை பார்க்கணுமா?
மாமானா என்னடா? மாமானா என்ன?
அது மாமான்னா அப்புறம் சொல்றேன் வாயா. சிரிச்சுங்க அனுப்புற கண்ணு.
டாபர்னா என்ன?
வெளிநாடு போனியா? இங்கிலீஷ் படம்லாம் பார்ப்பேன்.
ஏய், என்ன கேக்குற மச்சனை பார்த்து?
கல்லூரியில் படிப்பதே எனக்கு அதுவே வேலைடா.
இங்கிலீஷ் படம்லாம் பார்க்க, டைட்டானிக் படம் பார்ப்பேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா. நான் படமே பார்க்க மாட்டேன்.
டேய்,
என்னதான் பார்ப்ப நீ?
பாடத்தை படிப்பதுதான் குறிக்கோளா இருந்தேன்.
படிச்சுக்கினே வாப்பா.
படிச்சுக்கிட்டே இருந்தா என்ன நேரம்
பாத்ரூம்ல கூட உக்காந்து படிச்சுங்க இருப்பா.
பாத்ரூம் போய் என்ன படிப்பாங்களா?
நீ படிச்சுக்கினே இரு.
அண்ணே எனக்கு தூக்கம் வருது.
ஐயோ தம்பி
தூக்கம் வருதுடா.
இருப்பா, நாங்க தூங்க வைக்கிறோம் வாப்பா.
வாங்க.
என்ன நீ
ஐயோ பணத்தை கட்டிட்டு லோன் பட்டு நடக்கிறேன்னு நான் வேற.
உன்னோட தாய் இருந்தா உன் தாய் மேல படுக்க மாட்டேன்.
எத்த உடனே தாய் மேல படுக்குதுடா. என்னடா என்ன அண்ணி சொல்றாங்க?
தாய் இருந்தா தாலாட்டு பாடி அழகாக கதை சொல்லி அம்மா மடி மீது படுத்து உறங்குவது வழக்கம்.
எப்படி பாட போற பாரு, பாத்து தாளாட்டு பாட போற பாரு
ஆமா
பாரு.
இப்ப வெளிநாடு சென்றிருக்கிற, இப்பதான் சாப்பிட்டு இருக்கிற, தூக்கம் வருதுன்ற
ஆமா.
உண்டருக்கு தொண்டை மழக்கம்.
அம்மா மாதிரி இருக்கிறாங்க. பையனாவை எதிர்பார்க்கறான் என்கிட்ட.
அடே உடைய மடி மீது நான் உறங்குவதா?
ஆமா,
என்ன நீ?
ஏ அம்மா மாதிரிடா.
அம்மா மாதிரி நானு தாய்க்கு சம நானு.
அம்மாதான் இருந்தாலும் நான் வந்து உங்க மடி மீது
நான் கூட ஆரம்பத்துல அம்மா மாதிரி தான் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய.
வாங்க. எனக்கு ஒரு சந்தேகம்.
ஓ
ஆரம்பத்திலிருந்து ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது
அவன் என்னோட கடை வாங்கினான்,
கடன் வாங்கினா உடனே கொடுத்துடா.
நான் எப்படியா நானும் அடி வாங்கினா
கடை வாங்கினான் அஞ்சு நிமிஷம் வட்டிக்கு வாங்கினான். ஆமா,
டேய் கதை அன்பை முறிக்கும் கொடுத்துட்றா தண்ணி கொடுத்துரு.
அன்பு முறிக்காது. அவ வாயை தந்தா எதை எதை முறிப்பானே தெரியாது.
சரி அது நேரம் வந்து நீ உட்காருவா.
உட்காரு. உட்கார முடியாதா?
சரி உட்காரு.
மடி மேல படு.
மடி என்னடா டேய்
அம்மா மாதிரா. ஐயோ
அடி நான்
எப்படியா முண்டை என்ன கூட படுக்க வைக்கலையேடி.
நான் சின்ன சின்ன குழந்தையாக இருந்தா மனிதனை படுக்கலாம். நான் வளர்ந்து பெரியவன் ஆயிட்டேனே.
நீ எனக்கு குழந்தை தான், நீ எனக்கு குழந்தை தான், உட்காரு.
சரி சரி அண்ணன் யாரு?
அம்மா மாதிரி என் செல்ல புள்ளா.
பெற்றெடுத்த தாய்க்கு சமம். உடைய மடி மீது படுத்து உறங்கணும்.
ஆமா.
டேய் பார்த்துறியாடா, இந்த பாசம் யாருக்கிட்ட கிடைக்க மாட்டா.
நான் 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 வேலைக்கு எடுத்தாந்து பிடிக்கிட்டா இருட்டுல எங்க தலை வச்சுட்டுனா என்ன பண்றது? அம்மா மாதிரி படுத்துக்கப்பா.
நீ கூட நீ போனதே தூக்கம் வரும்.
ஐயோ நான் உட்கார நான் பணம் கொடுத்தா தாப்பா நான் உள்ள போறதுக்கு.
ஐயோ அவன் சின்ன பையன், அவனுக்கு ஒண்ணுமே.
சரி நான் படுக்கணும் அவ்வளவுதானே.
ஆமா.
டேய் படுக்கலாமாடா?
ஐ இருந்தா கேட்டாத்தா.
ஐயோ நல்ல நேரம் போகுது, சீக்கிரம் படு.
ஐயோ யார் யாரையோ படுக்க வைக்கிற. முதல்ல பில்லு போட்டதே நான் தான். என்னை மட்டும் லிண்டோடு உட்கார வச்சுக்கிறேன்.
இவனை தம்பி அப்பயே பார்த்துருந்தா தூக்கிட்டா பழகுதுடா.
செல்லாம் செல்லாம் செல்ல குஞ்சா,
தம்பி அப்பயே பார்த்துருந்தா
சின்ன வயசுல அம்மா உனக்கு கதெல்லாம் சொல்லுவாங்க.
பாவம் நானு. ஆமா
அந்நியர் இந்த பாரு, இந்த பாரு, இட்லி போட்டு வெளி தெரியும்.
உடம்பு லூஸ் ஆயிடுச்சுடா.
நீ வெளிநாடு சென்று படிக்க வச்சுக்கணும்.
ஆமாண்டா.
இப்போ அண்ணி உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்பாங்க.
சொல்லுங்க நீ கேளுங்க நீ.
தூக்கம் தெரியக்கூடாதுன்னா
இருடா, தூங்க கம்மு டிஸ்டர்ப் பண்ணாதே.
எனக்கு தூக்கம் வருதுடா.
கொசுவை தேய்ச்சி வைடா.
நான் ஏத்தி வைக்க உனக்கு கொசு வச்சு நான் வந்த ஸ்டைலுன்னா நான் போன ஸ்பீடு
ஆமா அது ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒண்ணுமே இல்லை.
டேய் என்னடா என்ன நடந்தது?
என்ன நடந்தது?
பல்லி சத்தமிட்டது.
பல்லி சத்தட்டுதா?
ஆமா,
பரவாயில்ல, உனக்கு கூட துட்டு காட்ட
டேய் கண்ண கண்ணத்தெல்லாம் ஈரமா இருக்கு.
அது என்னவோ ஆப்பர் அடிச்சிருக்காங்க. படு வெளிநாடு வந்தல்லப்பா அப்படித்தான் இருக்கும்.
அண்டே இந்த இடத்துல நான் தூக்கம் வரல, உள்ள போய் படுத்துறேன்.
வானப்பா, அதுவும் உள்ள எறும்பு கடிக்குது. ஏன் படு
என்னால ஒண்ணுமே முடியலையே.
உள்ள பெருக்கல படுப்பா. உள்ளதான் அப்பா படுத்துக்கிறாரு, நீ படு.
டேய் என்னை விடுடா.
இது அதுக்குதான் ஏற்பாடு பண்றோம்.
என் தம்பி மச்சனை தெரியுமா, நான் எப்படிலாம் வளர்த்தேன் தெரியுமா? எவ்வளோ பணத்தெல்லாம் செலவு பண்ண தெரியுமா? எத்தனை நாள் ஏங்க அந்த தெரியுமா?
ஐயோ அடே
செல்லமாடா செல்லமா.
செல்லம்மா
ஐயோ எப்படியா ஒரு சரியாவே பண்ண தெரியல போ.
டேய் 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 இங்க ஏதோ தப்பு நடக்குது. டேய் இங்க ஏதோ தப்பு நடக்குது.
டேய்
இங்க நிறைய தப்பு நடக்குது.
அவசரப்படுறது
நீ படு, நீ கம்முன்னு படு.
நான் படுக்க மாட்டேன்.
சரிடா.
ஏய் நான் என்ன படுத்துக்கிறேன்ப்பா.
ஏய் போ, யானை மேவிக்கிற பூ.
எங்க படுக்க போறேன்? அடே ஒரு காவல்காரனை எங்க வைக்கணுமா அங்க வச்சிருக்கணும். வெறும் தயிர் சோறா போட்டு வளர்த்த பாரு.
ராஜா அதான மயில் மயில பேய் எனக்கு தயிர் சோறு மனமேனு குமிரிக்கணும் உக்காந்து கிடப்பான்.
அதான்
பணத்தை கட்டிட்டுடா.
நல்லா வந்தவாசி ஆ பாய் வெறுக்கிறேன்.
நீ குழந்தையான கேள்வி கேட்டாதான் பதில் சொல்லுவான்.
ஆ அப்படியா?
படுத்துக்க படுத்துக்க படுத்துக்க.
ஐயோ மண்டல ஆக்கிதாங்க.
அண்ணி உன்னாலே மென்டல் ஆக போறா, என்ன மென்டல் ஆக்காத பாத்துக்கம்மா.
அடே கேளுங்க அண்ணே.
வாழ்க்கை ஏ வாழ்க்கை
வாங்க.
என்னடா பத்து பத்து ஏத்துற முடியல.
படு படு. சிப்போ சிப்பு அவுத்து படு படு படு.
என்னடா கூட்டுடா? சொல்லுங்க அண்ணி.
படுத்தா இப்போ என்ன போடுது? இப்போ
தூக்கம் வருது, நான் தூங்குறானா பாரு அவன் தேவடியா.
எங்க தூங்குறா விடுறீங்க? எங்க தூங்க விடுறீங்க?
படுப்பா, காத்து வேற ஓட்டுது.
கொஞ்சம் கொஞ்ச நேரம் தூங்க விடுறீங்களா?
நல்லா காத்து வந்துடுறதுனால சிலு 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 காத்து வந்துடுற.
சொல்லுங்க அண்ணி.
தம்பி, அயல் நாட்டுக்கு போனேன், பட்ட படிப்பெல்லாம் முடிச்சேன்.
சொல்லுங்க அண்ணி. ஆமா. ஆ கேளுங்க அண்ணி.
இன்னொரு மூணு கேள்வி நான் கேட்க போறேன். என்ன கேள்வி தெரியுமா?
ஆ ஆ முதல் கேள்விடா.
முதல் கேள்வி,
ஆ முதல் ராத்திரி முதல் கேள்வி நடிக்க பாத்துக்கிறேன்.
சொல்லுங்க அண்ணி.
ஓ ஆமா, பூத்துல அடிப்பாங்க.
வாயில் அடிக்காத. தம்பி, அயல் நாட்டுக்கு சென்று பட்ட படிப்பெல்லாம் முடிச்சுட்டேன்.
சொல்லுங்க அண்ணி. ஆமா ஆமா அண்ணி. ஆ கேளுங்க.
அதனால உன்னை நான் மூணு கேள்வி கேட்க போறேன். ஒன்ன காட்டுக்கு வேட்டையாட போயிட்டாரு,
ஆ ஆமா
போயிட்டாரா? போயிட்டாரு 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 போயிட்டாரு.
காட்டுக்கு வேட்டையாட போயிட்டாரு.
ஆமா.
அதனால நம்ம அரண்மனையில பெரிய வெள்ளை குதிரை இருந்தது.
ஆ ஆ வெள்ளை குதிரை.
அந்த வெள்ளை குதிரைய இதுக்கு முன்பாக யார் சவாரி செய்தது?
ஆ இந்த நாட்டு மண்ண என் அண்ணன் சவாரி செய்வது வழக்கம்.
என் தங்கம் என் செல்லமே இதான் அந்த வெள்ளை குதிரை மேல ஒன்ன ஏறி டக்குனு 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 சவாரி செய்வார்.
கரெக்டா சொல்லிட்டு பண்றான். ஆ ஆமாண்டா.
ஒன்ன தானே ஏறுவாரு குதிரை மேல.
ஆ குதிரை மேல வெள்ளை குதிரை.
கரெக்டா கேக்குறா.
ஏய்,
ஏய் ஏய் ஏய்.
படு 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 படு.
ஒண்ணு இல்ல, ஒன்ன செத்தே போயிட்டாரு.
ஆ
சும்மாடா சும்மாடா, காதிலடா பாடியா, காதிலடா காதிலடா. சும்மா என்ன புடி துடிக்கிறிய
டேய் மறந்து கூட அந்த வார்த்தை சொல்லக்கூடாதுடா. எங்க அண்ணன் இந்த நாட்டு மன்னன்டா.
சும்மா காட்டியா காதில
தேவிட கூட கேட்டா அந்த பட்டியாட்டு.
கம்மி கேளியா.
அடி என்ன நீ சொல்ல வரீங்க?
அதனால அந்த வெள்ளை குதிரைய இப்ப யாரு சவாரி செய்யணும்?
அதனால என்ன இது சந்தேகம்? அண்ணனுக்கு பிறகு அந்த வெள்ளை குதிரை மீது,
அப்ப நல்லா படப்பட நதானிச்சு சொல்லு.
என் அண்ணனுக்கு பிறகு
இந்த வார்த்தையில தான் உயிரே இருக்குது எங்களுக்கு.
அந்த வெள்ளை குதிரை மீது சவாரி செய்வது நான் தான்டா.
அத வேலைக்கு வந்து
முதல் கேள்வி நல்லா புடிச்சுக்கினாரா?
சரி ஆ
டேய் டேய் அந்த வெள்ளை குதிரைடா கேட்டு கண்ணா இருக்கு பாரு. அது கை எந்த மாதிரி காமிக்கிற
இப்ப நாங்க நான் இந்த வெள்ளை குதிரை நான் சொன்னேன் கை வாட்டத்துல உக்காந்துக்கிறாங்க.
சரி, ரெண்டாவது கேள்வி, நம்ம அரண்மனையில பெரிய பெரிய என் தங்க தட்டு.
சொல்லுங்க நீ. ஆ உன் தங்கத்தட்டா?
அந்த
அம்மா வீட்டுல இருந்து தூக்கி அந்த தங்க தட்டை.
இல்லையே, நீ ஏதோ சும்மா வந்த மாதிரி அண்ணன் சொன்னாரு.
இல்லை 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 இல்லை, தட்டு கொடுத்து அமிச்சாங்க.
இல்ல இல்ல இல்ல
ஒன்னும் தான் ஓட்டி ஆக்கிக்கிறோம்.
ஆ சொல்லுங்கடி.
அந்த தங்க தட்டுல இது முன்பா யார் சாப்பிட்டது?
என்ன என் அண்ணன் சாப்பிட்டு இருப்பாரு.
ஒன்ன காட்டுக்கு போனாரு, ஏதோ மிருகம் அடிச்சு சாவடிச்சிச்சு.
ஆமா. ஐயோ ஐயோ.
சும்மாடா, ஐயோ சும்மாடா, சும்மா கட்டினா
ஏய், தவறி கூட அந்த வார்த்தை சொல்லாதீங்கடா.
அப்பா கேட்டா அதனால அந்த தங்க தட்டுல இப்ப யார் சாப்பிடுறது?
அதனால என்னன்னு அந்த தங்கத்தட்டுல அண்ணன் சாப்பிட்டாரு. அண்ணனுக்கு பிறகு அந்த தங்கத்தட்டை தம்பி தான் நான் தான் சாப்பிடணும்.
செல்ல புள்ள
என் செல்ல பட்டு, என் அம்மு குஞ்சு, என் பட்டு குஞ்சு.
கரெக்டா கரெக்டா சொல்லிட்டேனா?
கிடையாது. ஏன் குஞ்சு
ஏய்,
மூன்றாவது கேள்வி, உங்க அண்ணன் காட்டுக்கு வேட்டையாட போயிட்டாரா?
சொல்லுங்க அண்ணி. ஆமா.
எனக்கு துணை யாருமே இல்லையா? அரண்மனையில பெரிய பஞ்சு மெத்தை பஞ்சனை.
பஞ்சனை பஞ்சனை மெத்த.
ஆமா, அதுல உங்க அண்ணன் இல்ல, எனக்கு துணையா யாரு படுக்கிறது?
ஆ ஆ ஆ ஐயோ
ஐயோ
தாண்டா வம்ப, தாண்டா வம்ப,
செஞ்சுட்டியா?
தாண்டா வம்ப.
ஏய் வாடா வாடா வாடா, ஒன்னே ஆகாது வாடா.
யுவராஜா நல்லா பாத்துக்கோ.
வேற பாய் இதுக்கு தாண்டாலும் மேலேயே உட்காந்து
அண்ணே, மூன்று கேள்வி கேட்டீங்க, இரண்டு கேள்விக்கு தகுந்த பதில் அளிச்சுட்டேன்.
ஆமா,
இந்த மூன்றாவது கேள்விக்கு பதில தெரியலடா.
என்ன பாடு இதுக்கால தெரியல.
சும்மா ஒரு வார்த்தைக்கு.
அண்ணன் ஏறுற குதிரையில ஏறுறன்னு சொல்ற,
அந்த குதிரை வெள்ள குதிரை.
ஆமா, சாப்பிட தட்டுல சாப்பிடுன்னு சொல்றேன்.
அண்ணன் சாப்பிட்ற தட்டுல சாப்பிட்றன்ற, அண்ணன் படுத்த இடத்துல மட்டும் ஏன்ப்பா படுக்க மாட்டேன்?
ஆமா, ஏண்டா புத்தி தான் உனக்கு இல்லையாடா?
பயமாக்குதாண்ணா.